இன்றைக்கி தான் final chapter of Singapore racing. William McLeod கப்னு அவர் தான் வந்து racing, Singapore ரேசிங்கை ஆரம்பிச்சு விட்டார் 1842. அது வந்து ஃபர்ஸ்ட் ரேஸ் வச்சுருக்காங்க. அப்போ அதில் மைல்ஸ்டோன்லாம் இது பண்ணி லாஸ்ட் ரேஸ் வந்து Grand Singapore Gold Cup. Racing தான் வந்து சிங்கப்பூர் டர்ஃப் கிளப்போட ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து எல்லாத்துக்கும் மனசில் நிலச்சி நிற்கணும். அதுதான் வந்து எங்களோட சேலஞ்ச். அப்போ இன்றைக்கி வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எஃபர்ட், நிறைய எஃபர்ட் போட்டு மழையோ வெயிலோ இருந்தால் கூட நம்ம வந்து we want to showcase a good product for our racing.